Hello friends, welcome to serial neram. இப்போ த்ரீ டூ நைன் எபிசோடில் நடந்ததை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். போன தடவை இதில் முடிஞ்சு அப்படின்னா, அந்த கடைக்கிட்ட ஜனனி தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு புல்லட்டுக்காரை வந்து பார்த்துருக்கான். அவனை பார்த்து அந்த வீடியோவில் ஏதோ இருக்கிற மாதிரி சந்தேகப்பட்டு பார்க்குறாங்க. இப்போ அதோடைய கண்டினியூ. அதான் அவனை பார்த்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அந்த ஃபுட்டேஜில் பார்க்குறாங்க. அவன் சக்தியை ஃபாலோ பண்ணி தான் வந்துட்டுருக்கான் அப்படின்றது அந்த வீடியோவில் கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. அப்படின்னா இவனுக்கு பின்பற்றணும்னா கண்டிப்பாக நம்ம சக்தி எங்கே இருக்கான் எது இருக்கான்றது தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவன் எங்கே போகிறான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்காங்க. அவன் இது யாருக்கும் கால் பண்ணிகிட்ருக்கான். பட் கால் எடுக்காததுனால அப்படியே எங்கிட்ட நடந்து போயிட்டுருக்கான். ஜனனியும் பின்னாடியே போயிட்டே இருக்காங்க. அப்படி போனோடனே கரெக்டாக ஒரு கொஞ்சம் தூரம் போனோடனே சந்து பந்துக்குள்ளே போயிட்டு யாருக்கோ கால் போடுறான். யாருக்கு கால் போடுறான்னு பார்த்தா அந்த சக்தியை பிடிச்சி வச்சுருக்க ராமசாமி மெய்யப்பனுக்கு தான் கால் போடுறான். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாத்திரையெல்லாம் எல்லா கடையிலையும் கேட்டு பார்த்தேனே, ஆனால் எந்த கடையிலையும் தரமாட்டுறாங்க. அது வந்து டாக்டருடைய ப்ரெஸ்கிரிப்ஷன் இல்லாமல் தரமாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்டா இதை சொல்கிறதுக்காக தான் எனக்கு கால் பண்ணி வந்தியா? எனக்கு தெரியாது, அந்த மாத்திரை இல்லைன்னா சக்தியை இது பண்ண முடியாது, நம்மளை கண்ட்ரோல் வைக்கணும்னா சார் அந்த மாத்திரை கண்டிப்பாக வேணும், அதனால் எப்படியாவது தேடி பிடிச்சி அந்த மாத்திரையை கொண்டு வா, தேவையில்லாமல் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் என்கிட்ட சொல்லாத அப்படின்னு சொன்னோன்னே சரிண்ணே அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடறான். உடனே அடுத்த செகண்ட் அப்படியே அந்த ராமசாமி மெய்யப்பன் ஜனனி கால் போடுறாப்புல. ஒரு ஜனனிக்கு உடனே அந்த ஃபோன் அட்டன் பண்ணுறதா வேணாமா அப்படின்னு டவுட் வந்துருச்சு. ஏன்னா இப்போ தான் இவனை போய் இவன் பின் ஃபாலோ பண்ணி வந்திருக்கோம், ஒருவேளை இவன் நம்மளை பார்த்து சொல்லியிருந்தானா அந்த டவுட்டில் உடனே அட்டன் பண்ணுறாங்க. என்ன ஜனனி, என்ன வீடியோவை தேடி போயிட்டுருக்கியா இல்லை சக்தியை தேடி வந்துட்டுருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை நான் வீடியோ தான் தேடி போயிட்டுருக்கேன் அப்படின்னா, போன தடவை நீ சொன்ன மாதிரி ஒரு வாரத்தில் வீடியோ தரேன்னு சொல்லிட்டு பதினஞ்சு நாள் டைம் கேட்டல, அது மாதிரி டைமெல்லாம் கே கொடுக்க முடியாது, ஏன்னா சக்தியோடைய உடம்பு தாங்காது சரியா, அதனால் சீக்கிரம் வீடியோ கொடுக்குற முயற்சி பண்ணணும். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே தற்செயலாக பின்னாடி யாரோ கேரளாக்கார மலையாளத்தில் பேசும்போது அவனுக்கு கேட்டுருச்சு அந்த ராமசாமி மெய்யப்பனுக்கு. உடனே அவனுக்கு இப்போ சுதாரிச்சுக்கிட்டு, ஜனனி நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். நான் இங்கே பாண்டிச்சேரியில் இருக்கேன்னு சொல்லி ஜனனி சொல்லோன்னு, பாண்டிச்சேரியில் இருக்கேன்னா அங்கே எப்படி கேரளா வாய்ஸ் கேட்குது அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை அது எனக்கு தெரில, நான் அந்த வீடியோ தேடி தான் பாண்டிச்சேரி வந்திருக்கேன், அதனால தான் உங்கள்கிட்ட ரெண்டு நாள் டைம் கேட்டது அப்படின்னு சொன்ன உடனே பார்த்துக்கப்பா எனக்கு சீக்கிரம் வீடியோ வரணும், இல்லைன்னா சக்தியோட உயிருக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொன்னோடனே அப்படியே சக்தி மேலே காலை வச்சு மிதிக்கிறான். அப்படியே சக்தி ஆன்னு கத்துறான். அப்படியே கத்துறோன்னே அப்படியே ஜனனி சொல்கிறா, ஐயோ சக்தி எதுவும் பண்ணிடாத, நான் உனக்கு வீடியோ கண்டிப்பாக தந்துடுறேன், எந்த ஒரு இதை நான் ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, ஓகே நம்புகிறேன், ஃபஸ்ட் டைம் உனைய ஜனனியை நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றான். ஃபோனை வச்சோன்னே அப்படி க அவ ஜனனி ஃபோனை வச்சோன்னே அப்படியே அந்த எவனோ ஒருத்தனை ஃபாலோ பண்ணி போனாலும் அவன் கீழே நடந்து வரும்போது டக்குன்னு ஐயோ இவன் கண்ணில் பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே டீ கடைக்கிட்ட போய் அங்கிட்டு போய் கிட்ட ஒளிஞ்சிக்கிட்டான். அவன் வந்து பைக் எடுத்துகிட்டு போயிட்டான். உடனே அந்த பைக்கு பின்னாடி ஒரு ஜனனி உடனே காரை கேப் புக் பண்ணி அந்த பைக்கை எப்படியாவது ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த பைக் பின்னாடியே போயிட்டே இருக்கான், அந்த புல்லட்டு பின்னாடியே. அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு மறுபடியும் வீட்டில் காமிக்கிறாங்க.
அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் இருக்காங்களா அது மூணு பேரும் anbukkarasi, arivukkarasi, முல்லை. அப்படியே முல்லை வந்து குணசேகரனை பார்த்து சொல்கிறான், மாமா அதான் பல நிலவே பாலில் விழுந்துருச்சு, பின்ன என்ன மாமா அந்த வீட்டில் இருக்கிற அந்த பார்கவியை வெளியே அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொன்னோடனே அப்படியே அவர் யோசிச்சுட்டு, சரி முல்லை அந்த பார்கவியை கீழே கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னோடனே எல்லா பற்றியும் கீழே வந்துட்டாங்க. இந்த மாதிரி அவங்கள மாமா கீழே கூப்பிட்றாரு அப்படின்னு சொன்னோடனே எல்லா பேரும் கீழே வந்துட்டாங்க. வந்தோடனே அவன், ஏம்மா இந்த மாதிரி நேரடியாக உனக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, சரியா? நீ இவனை நம்பி வந்த, ஆனால் இவன் இவனை நானே சொல்கிறேன், பெத்த அப்போ நானே சொல்கிறேன், இவன் உருப்படி எந்த ஒரு வேலையும் செய்யவே மாட்டான், எல்லாத்தையும் ஏட்டிக்கு பொட்டிக்காக தான் செய்வான் செய்வியான். இந்த இப்போ நீயே பார்த்தல அமுக்குளி மாதிரி உட்காந்துட்ருக்கியான், எதுவுமே செய்யாத மாதிரி என்னென்ன வேலையை பண்ணிக்கிட்டு நீ இவனை இதை நம்பி வந்ததெல்லாம் வேஸ்ட்டு, அதனால் நான் சொல்கிறேன் இவனை விட்டுட்டு ஓடி போயிரு, வேணா அவன்கிட்டே கேளு அப்படின்னு சொன்னோடனே, என்னப்பா தர்ஷா சீக்கிரம் முடிவு பண்ணி அந்த பொண்ணை வெளியே அனுப்பிப்பான்னு சொன்னோடனே அவன் ஏதாவது பதில் பேசுவான்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அவன் எதுவுமே பேச மாட்டான். தர்ஷனுக்கு கோவம் வந்து தர்ஷினி பேச போகிறான். உடனே நந்தினி தடுத்துட்டு வேணாம் தர்ஷன் பேசட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் அவன் இந்த மாதிரி இவ்வளோ தூரம் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொல்லி சொல்லும் போது கூட அவன் தர்ஷன் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்கான். எனக்கும் என்னன்னு தெரில ஏன் அந்த மாதிரி அவன் உட்காந்துருக்கான், ஏதாவது ஒரு வார்த்தையை பேசலாம்ல, பார்கவி தான் என்னோட பொண்டாட்டின்னு சொல்லலாம், ஆனால் அவன் சொல்ல மாட்டேன்றான், என்னன்னே தெரியல அது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவன் எதுவுமே சொல்லாமல் இருக்கும்போது அப்படியே பார்கவிக்கு இருக்க இருக்க கோவம் வந்துருச்சு. உனக்கு என்ன செட்டில் வேணுமோ செட்டில்மெண்ட்டை வாங்கிட்டு போய் தொலை, போ தூக்கி போடுற பொறுக்கிக்க அப்படின்னு சொல்லி arivukkarasi சொன்னோடனே அப்படியே பார்கவிக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. மேலே போய் துணிமணியெல்லாம் எடுத்து இப்போ வச்சுட்டு இப்போ கிளம்ப போகிறான். அப்படியே தர்ஷினி எவ்வளவோ சொல்லி புரிய வைக்கிறான், இந்த மாதிரி பார்கவி வேண்டாம், இந்த மாதிரி பண்ணாத, நீ இந்த மாதிரி போனேன்னா அவங்களுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்க முடியாது, நம்ம எல்லாம் சேர்ந்து தான் அதை பண்ணணும், நீ எல்லாம் இந்த மாதிரி அதை கோவப்பட்டு போனேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. தர்ஷன் வந்து ஒரு பைத்தியக்காரன், அவனுக்கு எந்த நேரத்தில் யார்கிட்ட எப்படி பேசணுன்றது தெரியவே அறிவே கிடையாது, புரிஞ்சுக்குமா அப்படின்னு சொன்னாலும் நந்தினி சொல்கிறா, தர்ஷினி விடுப்பா அவள் போட்டோம், நாங்களும் அன்னைக்கிருந்து இந்த வீட்டில் அப்படியே அடிமையாக தானே இருக்கோம், இவன் மட்டும் என்ன அடிமையாக இருக்கக்கூடாதுன்னு க கணக்கு இருக்கா, இவளை அடிமையாக இருக்க வச்சுருக்கணும்னு பார்க்குறான். என்ன விதை ஒன்று போட்டால் செடி ஒன்றா முளைக்கும், தர்ஷனம் அவங்க அப்பா மாதிரி தான், அதனால் எங்களை மாதிரி அடிமையாக இருக்கக்கூடாது, வெளியில் போய் சுதந்திரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீ போ விடுப்பா, த ஒன்றும் தடுக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஆனால் உடனே ஒரு விஷயம் பார்கவி, நான் உங்களுக்கு என்றைக்குமே துரோகம் பண்ணதே நினச்சது கிடையாது, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணுன்றக்காக தானே எவ்வளவோ முயற்சி பண்ணோம். அக்கா வந்து கேட்டால் என்ன சொல்லுவேன், ஜனனி வந்து கேட்டால் நீ எப்படி வெ வெளியில் போனேன்னு சொல்லி சொல்லுவேன், எனக்கு ஒன்றுமே புரியல, அதுக்கு மட்டும் சரி எப்படியா நான் சமாளிச்சுக்கிறேன், நீயாவது போய் சந்தோஷமாக இருப்பா, எங்களால் தான் அந்த சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியல, இவ்வளோ தூரம் ஆனதுக்கப்புறம் கூட எந்த ஒரு பொண்ணுக்குமே புருஷன் தான் சப்போர்ட்டாக இருக்கணும், இவன் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டானே, இந்த மாதிரி பார்கவி என் பொண்டாட்டி தான் இந்த மாதிரி த எதுவுமே பேசாமல் இருக்கன்ற போது அவங்க அப்பா மாதிரியே இருக்கான், அதனால் வேணாம்ப்பா இவன் போயிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு த நம்ம தடுக்க வேணாம்னு சொல்லி தர்ஷினிகிட்ட நந்தினி சொல்கிறாங்க. அவளை எடுத்துகிட்டு சூட் சூட் கேஸ் வச்சுட்டு கிளம்புறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்படியே மறுபடியும் இந்த சைடு ஜனனியை காட்டுறாங்க. அந்த காரை ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்காங்க ஜனனி.
காரை ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்காங்க. என்னம்மா யாரும்மா அது ஒன்றும் தெரிஞ்சவரா, இப்போ போயிட்டே இருக்கீங்க, எவ்வளோ தூரம் போகிறீங்கன்னு சொல்ல மாட்டேங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அண்ணா இல்லைண்ணா இந்த மாதிரி அவர் த தெரிஞ்சவரெலாம் கிடையாது, ஏதோ ஒரு பிரச்சனைக்காக தான் பின்னாடி போயிட்டுருக்கேன், நீங்கள் பின்னாடி போங்க, எவ்வளோ பணம் வேணாலும் தந்துடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவன் அவனை பார்த்தாலே ஒரு ரவுடி மாதிரி இருக்குது, இவங்க எந்த பக்கம் போகிறாங்கன்னு பார்த்தா மேலக்கரை பக்கம் போகிறாங்க, அது எவ்வளோ பெரிய டேஞ்சரான சரி ஏரியா தெரியுமா அண்ணா, அண்ணா ப்ளீஸ்ண்ணா எப்படினாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்கண்ணா, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் நான் தந்துடுறேன்மா, பணத்துக்காக நான் ரிஸ்க் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் சொல்கிறாப்புல. அப்படியே போயிட்டே இருக்காங்க. அப்படியே மறுபடியும் அந்த இடத்துல இது மறுபடியும் அந்த கா காரை விட்டுட்டு அப்படியே சக்தியை காட்டுறாங்க. அப்படியே அவன் சக்தி சொல்கிறான், எனக்கு பாத்ரூம் வருது எப்படியா கழட்டி விடுங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த ராமசாமி கழட்டி கயிறை கழட்டி விட்றான். கூட இருக்கிற அடியாட்கள் சொல்கிறாங்க, ஏன்னா கயிறை கழட்டி விட்டீங்க அப்படின்னு சொன்னோடனே, டேய் அவனுக்கே தெம்பே இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது அவனால், வாடா அப்படின்னு சொல்லிட்டு அடியாட்களை வெளியே அனுப்பிச்சிட்டு அவன் ரெண்டு ஃபோன் வச்சுருக்கான், ஒரு ஃபோன் மட்டும் ஏதோ ரிங்கு வருது, எடுத்துகிட்டு வெளியில் போய் பேச போயிட்டான். அப்படியே இன்னொரு ஃபோன் இருக்குது. அப்படியே சக்தி கொஞ்சமாக தவந்து வந்து ரொம்ப உடம்புல தெம்பே இல்லை அப்படின்னு தவந்து வந்து கரெக்டாக அந்த ஃபோன் எடுத்து ஜனனிக்கு கால் போட முயற்சி பண்ணுறாப்புல. கரெக்டாக காலும் போயிடுச்சு. அப்படியே ஜனனி அந்த காரில் போயிட்டுருக்க சஃபரில் போயிட்டுருக்கும்போது டக்குன்னு அந்த கால் வரவும் டக்குன்னு யார் என்ன ஏது அவன் தான் கால் பண்ணுறானே அப்படின்னு சொல்லி ஒரு ஷாக் ஆகுறாங்க. அப்படியே அந்த எபிசோடு முடிச்சிட்டாங்க. இன்னும் அடுத்த சக்தி கால் போட்டோன்னே ஜனனி பேசுவாளா, என்ன ஏது, எங்கே இருக்கான்னு லொக்கேஷன் சொல்லி அவனை சக்தி ஜனனி காப்பாற்ற வந்துடுவாளா, என்ன ஏது அப்படின்றத அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.